பாத்திரத்தை பார்த்த உடனே புரிஞ்சுட்டேன் நீர்தான்.
நான் அப்பவே வந்துட்டேன். பக்தர்கள் கூட்டம் எல்லாம் கலையட்டுமேன்னு வெயிட் பண்ணேன். கொட்டுறது
இது பிரசாதம்.
பிறருக்கு போடுற சாதம் தாயா பிரசாதம், உமக்கு இல்ல. கிள்ளி போடாதீரும், அள்ளி போடும்.
வாய், இது காளியம்மன் கோயில் கஞ்சி இல்ல, இஷ்டத்துக்கு எடுத்து ஊத்துறதுக்கு. ஆமா, இவ்வளவு சொத்து வச்சிருக்கிறீரே, உமக்கே கஞ்சத்தனம், பிச்சை எடுக்கிறீர். போங்க.
போறேன், தேவஸ்தான ஆபீஸுக்கு போறேன்.
எதுக்காக?
போய் எக்ஸிகியூட்டிவ் ஆபீசரை பார்த்து, ஐயா, குருக்கள் கோவில் பிரசாதத்தை காக்காவுக்கு போடுற மாதிரி கால்வாசிய பக்தர்களுக்கு போட்டுட்டு முக்கால்வாசிய அவரோட ஆசனாகி பர்வதாம்பாள் வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறார் அப்படிங்கிற விஷயத்த ஆபீசத்தை சொல்லிடுவேன்.
பார்த்து, ஓய் ஓய், இந்த விஷயம் உமக்கு எப்படி தெரியும்?
எனக்கா இந்த ஊர்ல சாயங்காலம் விளக்கு வச்ச நேரத்துல இருந்து நடு ஜாம வரைக்கும் எங்கெங்க என்னென்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியும். எப்படின்னா நானும் நாயும் அலையிற நேரமே அதுதான்.
வயசான காலத்துல ஏதோ துளியுண்டு சபலம்.
சகஜம்தாங்கானா.
இந்த ரகசியம் நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்கட்டும், யார்ட்டையும் சொல்லிடாதீங்க. இந்தாங்க பிடிங்க.
ராத்திரிக்கும் இப்படி ஒரு பழக்கத்தை ஏற்படுத்துங்கானா. அப்பா முருகா, பெரியவனே சின்னவனே வந்து கொட்டியங்களா வாங்க.
நைனா, நாங்களும் ரெடி.
ஏன்பா தினம் இந்த கோயில் சோத்தை தின்னு தொலைக்கிறேன்னு தலையெழுத்தா?
அப்பன் பெருமாள் பிரசாதம்டா, முதல்ல கன்னத்துல போட்டுக்கிட்டு அப்புறம் வாயில போட்டுக்கோங்க.
நைனா, வாழ்க்கையில என்னைக்காவது ஒரு நாளைக்கு சொந்தமா சுடுசோறு சாப்பிட மாட்டோமா? எப்பவும் இந்த வரைச்ச சோறு தானா?
பகவான் படி அளக்குறான்டா. மிச்ச காய்கறி எல்லாம் தான் வீட்டுல செஞ்சுக்கிறோமே.
அப்பா, நான் காலேஜுக்கு போறேன்.
சோறு
வேண்டாம்ப்பா, உங்களுக்கும் அண்ணனுக்குமே இந்த சோறு பத்தாது. வழக்கம் போல காலேஜ் கேன்டீன்ல கடன் வாங்கி சாப்பிட்டுக்கிறேன்.
கடை வாங்குவியோ பிச்சை எடுப்பியோ அது உன் சௌரியம். ஏண்டா அந்த மாதிரி உனக்கு எவனும் கடன் கொடுக்க மாட்டானா?
என் ராசி கேவலம் ஒரு சின்ன பெட்டி கடையில 2 கடலை உருண்டை கடனா கேட்டா கூட, ஏண்டா லட்சாதிபதியோட புள்ள பிச்சைக்காரனாட்டம் கடன் கேட்கிறேடா, உன்னையும் உன் நைனாவை கட்டி வச்சு செருப்பால் அடிப்பம் படவாங்கிறான்பா.
ஆமா, நீ தானே கடன் கேட்ட, என்னையா அடிக்கிறேன்றான் செருப்பால. சரி உட்காரு, இதுல பாதிய சாப்பிட்டு மீதிய வச்சுக்குவோம்.
ஏன் நைனா?
என்ன ஏனைனா நோ நைனா, ராத்திரிக்கு வேணாமா? அந்த கோயில்ல காலையில மாத்திரம் தான் பிரசாதம் கொடுப்பாங்க. ஏண்டா மாப்பிள்ளை மார்க்கெட்ல உன்னை 1,00,000 ரூபாய்க்கு வித்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சனே, அந்த மருமகன் எனக்கு தேவைதானா?
இந்தம்மா கொஞ்சம் வரியா?
நைனா, எஜமானி அம்மா கூப்பிடுறாங்க. நைனா போயிட்டு வந்துடுறேன் நைனா.
என்ன இல்ல ஒன்ன.
என்னங்க என்னங்க கூப்பிட்டீங்களா?
ஆமா வாயா.
எப்படிங்க வர்றது? கதவு மூடி இருக்க.
திறந்துக்கிட்டு வாயா.
எப்படிங்க? அதுவும் நீங்க குளிக்கும் போது பாத்ரூம்குள்ள எப்படிங்க வர்றது?
அட வாயா அண்ணா.
என்னங்க இது? யாராவது பார்த்தா தப்பா நினைக்க போறாங்க.
யோ, நான் உன் பொண்டாட்டியா?
இருக்கட்டுங்க, என்ன எதுக்குங்க இங்க கூப்பிட்டீங்க?
யோ, என் முதுக கொஞ்சம் தேய்ச்சி விட்டுட்டு போயா.
ஐயோ, எனக்கு வெக்கமா இருக்குங்க.
சும்மா தேயா, தேய்ச்சா வெக்கமெல்லாம் போயிடும்.
ஏங்க வேண்டாங்க.
அட தேயண்ணா.
ஐயோ வேணாங்க, வெக்கமா இருக்குதுங்க.
தேயண்ணா.
என்னங்க நீங்க? சரி நீங்க சொல்றீங்கன்னு தேய்க்கிறேன். என்னங்க இது, வர வரன்னு சிமெண்ட் சோறு மாதிரி இருக்குதே.
ஏய்யா, எப்பதான் நீ ஆம்பளை ஆக போற?
என்னைக்கு எங்க அப்பா வரதட்சணை வாங்கி வித்துட்டாரோ அன்னைக்கே சூடு சொரணெல்லாம் போயிடுச்சுங்க.
என் தலையெழுத்து, இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தேனே.
ஐயோ, இந்த அநியாயத்துக்கே கால் இல்லையா? யாராவது வாங்களே, கைய விடுங்க. ஐயோ, இந்த வீட்டு ஆம்பளை என் கைய பிடிச்சிருக்கிறாரு, விடுங்க.
நீ தனியா இருப்பேன்னு எத்தனை நாளா காத்துக்கிட்டு இருந்தேன்.
ஐயோ, கைய விடுங்க, விடுங்க கைய.
வசமா மாட்டிக்கிட்ட. விட மாட்டேன், விட மாட்டேன்.
ஐயோ, கைய விடுங்க, விடுங்க கைய.
நைனா, பட்ட பகல்ல ரேப்பிங்க. அப்பா
சீச்சி, உனக்கு ஆட்டம் பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு இந்த வயசுல கன்றாவி.
ஐயோ, ஒரே ஒருத்தரை வச்சுக்கின்னு உத்தமையா வாழ்ற என் கைய பிடிச்சிருக்கிறாரு.
ஆமா,
நைனா, என்ன இது கேவலம்? அவ கைய விட போறியா இல்லையா?
அட போடா பைத்தியக்காரா, இவ கைய விட்டுட்டா என் சாட்சி போயிடுமே.
விடுங்க கைய.
அப்பா, கையை விடலாம், அப்புறம் மரியாதை கட்டிடும்.
சரி விட்டேன்டா. ஐயோ ஐயோ ஐயோ, சாட்சிய முழுங்கிட்டாளே. டேய், இவ எப்ப பார்த்தாலும் முந்திரி பருப்பை திருடி திருடி தின்றாடா, விலை என்ன? அதனாலதான் இவளை கையும் களவுமா புடிச்சேன்.
அப்படியா?
என்ன என்ன, முந்திரி பருப்புக்கு தான் கைய புடிச்சேன், இவ மூஞ்சிக்கா கைய புடிச்சேன். விலகு. அடே மகனே, மருமகளே, இவகிட்ட கனெக்ஷன் வச்சுக்கிட்டா இன்னைக்கு பூ கேப்பா, நாளைக்கு புடவை கேப்பா. இந்த காசிநாதனுக்கு தேவை காசு. காசு செலவழிகிற மாதிரி எந்த காரியத்தையும் நான் செய்ய மாட்டேன், புரிஞ்சுதா?
நைனா, என்ன நைனா இது? பயிருக்கு எரு போடுற மாதிரி நீ பணத்துக்கு மருந்து போட்டுக்கிட்டு இருக்க.
பரதேசி, பச்சை நோட்டை பச்சை புள்ள மாதிரி பாதுகாக்கணும்டா. கற்பகோடி காலத்துக்கு கரையா அரிக்காம இருக்கிறதுக்கு தான் இந்த பூச்சி மருந்தை தெளிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நைனா, நீ போயிட்டீன்னா கூட வருஷா வருஷம் உன் தேவஸ்துக்கு இந்த பணத்தை வச்சே படையல் வைக்கிறேன் நைனா.
எனக்கு முன்னால நீ போயிட்டீன்னா
விவஸ்தை கிட்ட குடும்பம். அப்பனு பிள்ளைங்க பேசுற பேச்சாது. சரி சரி, 200 ரூபா கொடுங்க.
200? எதுக்கு?
ஷாப்பிங் போகணும்.
இந்த பாரு, நீ ஷாப்பிங் போனாலும் சரி சந்தைக்கு போனாலும் சரி 2 ரூபா கூட தரமாட்டேன்.
எங்க அப்பா கிட்ட 1,00,000 ரூபாய் வரதட்சணை வாங்குனீங்களே, அதுக்கு மாசத்துக்கு வட்டி என்னாச்சு?
வரதட்சணைங்கிறது மொய் எழுதுற மாதிரி, அதுக்கு வட்டி எல்லாம் கிடையாது. என் பையன் உன் கழுத்துல 3 முடிச்சு போடுறதுக்கு ஒரு முடிச்சுக்கு 50,000 மேனைக்கு 1.5 லட்சம் கேட்டேன். கப்ப இருக்கானே கஞ்சப்பைய, ஒரு முடிச்ச குறைச்சுக்கன்னு 1 லட்சம்னு பேசி முடிச்சுட்டான்.
சரி, அப்படின்னா நான் இப்பவே வக்கீல்கிட்ட போறேன்.
எதுக்கு?
நீங்க வாங்கின வரதட்சணைய சொல்லி உங்க மேல கேஸ் போடுறதுக்கு.
எது?
ஏன்னா என் பொண்டாட்டிய பத்தி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? இன்னும் கைவசம் பல திட்டம் இருக்கு.
ஒன்னொன்னா சொல்ற.
ஒரு கிருஷ்ணா டின்ன எப்பவும் என் கட்டில் கடியிலே வச்சிருக்கேன்.
எதுக்கு? என் பையன் தூங்கும் போது அவன் மேல ஊத்தி தீய வைக்கிறதுக்கா?
இல்ல, எப்ப தேவையோ அப்ப என் மேல கிருஷ்ணாயில ஊத்திக்கிட்டு நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறேன்.
போய்
மேற்கொண்டு 50,000 ரூபாய் வரதட்சணை கொடுக்கலன்னு என் மாமனார் என் மேல கிருஷ்ணாயில் ஊத்தி கொளுத்த வந்தாரு, தப்பிச்சுட்டு வந்தேன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்.
அம்மா தாயே பரதேவத, நீ எல்லாத்துக்கும் துணிஞ்சவ, செஞ்சாலும் செஞ்சிருவ. உன் சங்காத்தமே எனக்கு வேணாம். இந்தா இதை எடுத்துக்கிட்டு தொலை, மனசில்லாம குடுக்கறேன்.
உங்க மனசு யாருக்கு வேணும்?
நைனா
அடச்சா நைனா கொயினா, அவ பேசினதெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்த நாய.
கோச்சுக்காத நைனா, ஒரு 10 ரூபாய் கொடு நைனா.
அத்தா, நான் உசுரோட இருக்கிற வரைக்கும் உனக்கு ஒரு பைசா கூட தரமாட்டேன்.
அப்போ உன் ஜாதகத்தை கொடு.
எதுக்குடா?
உன் மாரக தசை எப்பன்னு தெரிஞ்சுக்கத்தான்.
அடி செருப்பால என் ஜாதகத்தை எவங்கிட்டையும் காட்ட மாட்டேன்.
அப்படின்னா நானே ஒரு ஜோசியர்கிட்ட கையை காட்டி எப்ப மொட்டை போடுறதுன்னு தெரிஞ்சுக்கிறேன்.
பேரன்பு மிக்க பெரியோர்களே, என்னை பெற்ற தாய்மார்களே, முருக பக்தர்களே, நான் பிச்சை எடுத்து மொட்டை அடிக்கிறதா முருகனுக்கு ஒரு வேண்டுதல். தாயே, நோட்டா போட்ட சில்லறையா போட்டா எண்ணி தொலைக்கணும் தொல்லை. ஏண்டா நான் கரடியா கத்திக்கிட்டு இருக்கிறேன், கண்டுக்காம கம்முன்னு இருக்கிறிய, நீ ஒரு குரல் கூட.
ஐயா, நைனா மகனும் வெக்கம் ரோஷம் மானத்தை விட்டுட்டு பக்தியோட உட்காந்துகிட்டு இருக்கோம். 5 10 போடுங்க ஐயா.
பண்ணாடைங்க பண்ணாடைங்க. முருகா, பொய் சொல்லி காசு கேட்கிற இவன் கையை பக்கவாதம் வந்து பொசுக்குன்னு விழுந்து போகணுங்க.
நைனா, சாபம் விடுறான், இடத்த மாத்திருவோமா?
அவன் என்ன பெரிய துர்வாச முனியா? இதுதான்டா நமக்கு ராசியான இடம்.
நைனா, அங்க வர்றது நம்ம சொந்தக்காரர் தானே?
ஆமா, சொந்தக்கார் வச்சிருக்கிறவன் எல்லாம் நமக்கு சொந்தக்காரன் தான். அவனை விடாத ஏதாவது சில்லற கேளு.
அப்பா அப்பா, நம்ம காசி மாமா ஓட்டாண்டி ஆயிட்டார் போல இருக்குப்பா. பாவம், ஏதாவது பிச்சை போடுங்கப்பா.
தப்பு தப்பு பெரிய நாயகி, இது பிச்சை இல்லம்மா, வேண்டுதல். பிச்சை எடுத்து முருகனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா வேண்டி இருக்க.
அப்படியே என் பொண்ணுக்கும் சீக்கிரமா கல்யாணம் முடியணும்னு அந்த முருகனை வேண்டிக்குங்க.
வேண்டிக்கிறேன் வேண்டிக்கிறேன். நோட்டை காட்டுங்க. போடுங்க, உட்காருங்க. தாய் உட்காரு.
உட்காருமா.
உங்க பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைங்களா?
ஆகலைங்க.
இந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஏன் ஆகலைன்னு எனக்கு இப்பதான் புரியுது.
என்னங்க புரியுது உங்களுக்கு?
இந்த கழுத்துல தாலி கட்டணும்னா 25 பவுன் ஆகும். இந்த இடுப்புக்கு ஒட்டியானம் போடணும்னா 75 பவுன் ஆகும். அப்புறம் கண்ணு காது மூக்கு அது இதெல்லாம் சேர்த்து மொத்தம் 200 பவுன் ஆகும். 200 பவுனை என்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா மாப்பிளைக்காக முருகனை வேண்டவே வேண்டாம், என்கிட்டயே இருக்கான்.
ஐய, இந்த ஆளா?
நைனா, இப்படி ஒரு கேவலம் எனக்கு தேவைதானா?
இருட, அவசரப்படாத மருமகளே. மாப்பிளை இவன் இல்ல, சின்னவன், காலேஜில படிக்கிறான். கட்டிடம் காளை, இந்த குண்டுக்கேத்த அல்வா துண்டு.